கடகராசி kethu thisai. இந்த kethu தசைக்கு இந்த 2025 பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் இந்த kethu தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது. கடகராசியில் 3 நட்சத்திரங்கள், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயதில் kethu தசை வரும்? இது kethu தசை மட்டுமே பலன்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 39 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் இந்த kethu தசை நடைமுறைக்கு வரும். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் 3 வருடங்கள் தான் இந்த குரு தசை இருப்பு இருக்கும். அதன் பிறகு 19 வருடங்கள் சனி தசை, 21, 22 வரைக்கும். அதன் பிறகு புதன் தசை ஒரு 17 வருடம். அப்போ 39 வயது வரைக்கும் வந்துடுதா? இப்போ 39 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் kethu தசை. அப்போ 7 அப்படின்னாக்கா 46 வயசு வரைக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்புக்கள் 19 வருடங்கள். அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது சனி தசை அப்படிங்கிறது 19 வருடங்கள். இதில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எவ்வளோ தசாபுத்தி இருப்பு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். நான் பொதுவாக 2 விதமாக நம்ம பேசுவோம் இதை. ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு வச்சிங்களேன், 19 வருடத்தில் ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, முதல் பாதம். தசாபுத்தி இருப்புக்கள் ஒரு 14 வருடங்கள் இல்லை 15 வருடங்கள் எடுத்துப்போம். 15 வருடங்கள் எடுத்துக்கிட்டால் கூட அதன் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை, 17 வருடங்கள் புதன் தசை. 15 ப்ளஸ் ஒரு 17னா 32, 32 வயசு வரைக்கும் புதன் தசை நடைமுறைக்கு வந்துடும். அதன் பிறகு 7 வருடங்கள் kethu தசை. அப்போது 32, அதிலிருந்து 39, 40 வரைக்கும் வரும், 31க்கு மேலே. இதே நான்காம் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரக்காரர்கள் இப்போ 4 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்குது அப்படின்னா 4 ப்ளஸ் ஒரு 17 21, இது வந்து புதன் தசையில் வந்துடும் 21 வரைக்கும். 21க்கு மேலே 29 வரைக்கும் kethu தசை. அப்போ 21 வயசுலேருந்தே வந்துடுது. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 20 வயசுக்கு மேலேயே kethu தசை ஒரு சில பேருக்கு வரலாம், உங்கள் தசாபுத்தி இருப்பு பொறுத்து. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு 17 வருடங்கள் தசாபுத்தி இந்த புதன் தசை அப்படிங்கிறது. அதில் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்பு 17 வருடங்களில் தசாபுத்தி இருப்பு 13 வருடங்களாக இருந்தால் ப்ளஸ் ஒரு 7 வருடம் kethu தசை. அப்போ 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு kethu தசை நடைமுறைக்கு வந்துடும். இந்த கடகராசியில் kethu தசை நடக்குது, இப்போ 20 வயசுக்குள்ளே நடக்குது அப்படின்னாக்கா படிப்பு ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம் உண்டு kethu தசையில். ஏன்னா ஒரே பலன்கள் தான் kethu தசையில், எங்கே இருந்தாலும் சரி. பெற்றோர்களோட பாதுகாப்பில் இருக்கக்கூடிய காலம், படிக்கிற வயசு எல்லாமே.
அது பெருசாக பாதிக்காது. எங்கே இருந்தாலும் மனசளவில் பாதிச்சிருக்கும். நண்பர்கள் வழியில் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம், அவ்வளோதானே தவிர படிப்பில் ஒரு சில பேருக்கு தடைகளை கொடுத்துருக்கலாம். அந்த தடைகள் இப்போ இருக்காது, ஓரளவுக்கு கிளியர் ஆகும். ஏன்னா இந்த kethu பகவான் சனியுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணாலோ அல்லது உங்கள் ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணால் நிறைய பேருக்கு படிப்பெல்லாம் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அப்படியே இருந்தால் கூட கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க படிப்பில். அது எல்லாமே இப்போ வளர்ச்சியை கொடுக்கும். இந்த அஷ்டம சனி விடுதலை டோட்டலாகவே இப்போ அஷ்டம சனி உங்களுக்கு விடுதலை. 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி. இதற்கு முன்னாடி குருவுடைய பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ உங்களுக்கு சரியான பலன்களை கொடுத்துருக்காது. இப்போ கொடுக்கும். எல்லா பலன்களையும் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். kethu தசையில் படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்களா, நிறைய பேசவே தேவையில்லை, அருமையாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி, படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். ஏன்னா எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, நிறைய வந்து அரியர் வச்சுருந்தாலும் சரி எல்லாமே கிளியர் ஆகும் இந்த டைமில். இதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவான பாதை தெரிய ஆரம்பிக்கும். நண்பர்கள் வட்டாரம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ 20 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த kethu தசையில் கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வருது. சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ சூரியனோட வீட்டில் kethu தசையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் குடும்பஸ்தானத்தில் kethu பகவான் வர்றதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு ஏற்ற காலம் இப்போ சொல்லலாம். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் வந்து kethu பகவான் வருது. அதே மாதிரி 12ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவான் வருது இந்த வருடத்தில். 8ஆம் இடத்துக்கு ராகு, 9ஆம் இடத்துக்கு சனி பகவானுடைய பயிற்சி, பாக்கியஸ்தானத்துக்கு kethu பகவானை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறது சிறப்பு. அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு வர்றது குடும்பஸ்தானத்தில் பிரச்சனைகளை கொடுக்குமோ பொருளாதாரத்தில் பிரச்சனை கொடுக்குமோ நினைக்காதீங்க. kethu தசை, அந்த தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்க்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானோட வீட்டில் இருந்து தசை பண்ணியிருந்தால் பெரிய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த kethu பகவான் தசை நடத்தியிருந்தாலோ இல்லை 8ஆம் இடத்துல இருந்து தசை நடத்தியிருந்தாலோ எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் அது ஒரு சனி தசை மாதிரி தான். அந்த தசையில் அந்த kethu பகவான் தசையில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அஷ்டம சனியில் தொழிலில் ஒரு நிலையான இதுவும் இருக்காது, வேலையில் ஒரு நிலையான வேலை இருந்திருக்காது, மனசு நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வேலை ரீதியான பாதிப்புகள், கடன் பிரச்சனை, கொடுத்த பணம் வந்திருக்காது, வாங்கின பணத்தை கொடுத்துருக்க முடியாது.
நீங்கள் யாரை பார்த்தாலும் சரி, யார்கிட்ட பேசினாலும் சரி, அவங்களுக்கு உங்களை பிடிக்காது. அது மாதிரியான அமைப்புகளை இந்த kethu பகவான் கொடுத்துருக்கும். இந்த அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணியிருந்தால், அதுலேயும் அஷ்டம சனியில் நான் சொல்கிறது, அஷ்டம சனி முடிவுக்கு பிறகு நான் சொல்கிறேன் இது எப்படி இருக்கும் அப்படின்னு. அதே உங்கள் லக்னத்துக்கு அவயோகர் வீட்டில் இருந்து தசை பண்ணால் கூட, வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணால் கூட இந்த kethu பகவான் இது மாதிரியான பிரச்சனைகளை இந்த அஷ்டம சனியில் கொடுத்துருக்கும். வேலைவாய்ப்பு, தொழில், குடும்ப பொருளாதாரம், பசங்க வழியில் எல்லாத்துலேயும் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அது எல்லாமே கிளியர் ஆகும்னு வச்சுக்கலாம். இப்போதைக்கு இதுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம். இப்போ 20 to 30 வரைக்கும் அப்படின்னா வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம் கொடுத்துச்சு அப்படின்னா இப்போ வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம் இருக்காது, வேலை கிடைக்கும், உடனே வேலை கிடைச்சிரும். வேலையில் நெருக்கடி, வேலை இருக்குது, வேலை போயிட்டுருக்கு, ஆனால் நெருக்கடி நிறைய இருக்குது, வேலை அழுத்தங்கள் நிறைய இருக்குது, எல்லாமே கிளியர் ஆகும். ஏற்கனவே எல்லா வேலையும் நீங்களே செஞ்சிட்ருப்பீங்க. இப்போ வந்து அதுக்கு ஆள் வரும், நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாகலாம். உங்களுக்கு உயர் பதவி, மேலதிகாரி அப்படிங்கிற ஒரு பதவி, ஏதோ ஒரு வகையில் நல்ல ஒரு மாற்றம் வேலை ரீதியாக. திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, உங்கள் ஜாதகத்தை அப்படியே தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க. அஷ்டம சனி நடக்குது வேண்டாம், இது அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலேருந்து தசை நடக்குது வேண்டாம், அப்படி இல்லை நல்ல இடத்துலேருந்து தசை பண்ணால் கூட இந்த ஜாதகம் வேண்டாம்னு ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நல்ல நல்ல வரன்கள்லாம் வந்து போயிருக்கும். ஒரு சில பேர் வரன் வரும், அருமையான வரனாக இருக்கும், நல்ல இடமா இருக்கும், வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கனாக்கா திரும்ப வரமாட்டாங்க. அஷ்டம சனியில் கட் பண்ணி விட்டுச்சுனாக்கா திரும்ப வரமாட்டாங்க. அவங்க வருவாங்களான்னு ஒரு சில பேர் எதிர்பார்ப்பாங்க. அதே வரன் வருமா, அந்த வரன் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இப்போ கிடைக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அஷ்டம சனியில் அந்த வரன் கட்டாச்சு, அந்த தொடர்பு கட்டாச்சு, அந்த ஒரு லவ் கட்டாச்சு, அந்த ஒரு சொந்த பந்தங்கள் கட்டாச்சு அப்படின்னாக்கா திரும்பவும் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதிகப்படியாக அவங்களுடைய சுயரூபம் இந்த அஷ்டம சனியில் தான் தெரிஞ்சிருக்கும். யாராக இருந்தாலும் சரி, நண்பர்கள் நிறைய பேர் பிரிஞ்சு போயிருப்பாங்க. அந்த நண்பர்கள் வந்து சேருவாங்க. இப்போ அதுக்கு ஓரளவுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு, அது பேசாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நண்பர்கள் நம்ம பேசிதான் ஆகணும், சொந்த பந்தங்கள் பேசிதான் ஆகணும். ஆனால் இதற்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ இருக்காது. அந்த நெருக்கமாக பழகி நல்ல ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரி பழகி இருந்த நண்பர்கள் இப்போ இருக்க மாட்டாங்க. அது லவ்வாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இடைவெளி விழுந்துச்சுனாக்கா அஷ்டம சனியில் இடைவெளி விழுந்தது தான். இப்போ தொடருமா அப்படின்னா ஒரு சிலது எது தொடரும் அப்படின்னாக்கா திருமண ரீதியாக ஏற்றங்கள் உண்டு. ஒரு வரன் கிடைக்கும். அந்த வரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல இடமா இருக்கும், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி. இதுக்கு முன்னாடி கட்டாயிட்டு போனாங்க இல்லையா, அதை விட ஒரு நல்ல வரன் கிடைக்கும். அது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் kethu தசையில் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே வேணா இருக்கட்டும், இந்த தசை அப்படிங்கிறது திருமண பொறுப்பை ஏற்றுக்கிற வயசில் இருக்குது. அந்த kethu தசை அப்படிங்கிறது அதுதான் பொறுப்பேற்றுக்கணும். திருமணம் அப்படிங்கிறதுக்கு திருமண வாழ்க்கையை அந்த kethu தசை தான் பொறுப்பேற்றுக்கணும். அதாவது 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் அதுதான் திருமணத்தை நடத்தி வைக்கணும், அந்த தசை தான். இப்போது கோச்சாரத்தில் வரக்கூடிய kethu பகவானுக்கு குருவுடைய பார்வை இல்லை. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் குருவுடைய பார்வையோ குருவுடைய சேர்க்கையோ வந்துச்சுன்னா இப்போ அஷ்டம சனி விடுதலையான பிறகு திருமணம் நடக்கும். இப்போ திருமணம் ஆயிடுச்சு, பிரச்சனையில் இருக்கிறீங்க, இப்போ சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எல்லாமே கிளியர் ஆகும். இப்படியே 30 வயசுக்குள்ள இந்த kethu திசையில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். நிறைய கடன் தான் இருக்கும் உங்களுக்கு. அதிகப்படியாக எப்படி பார்த்தாலும் ஒரு சுபக்கடன், ஒரு வீட்டு லோனு, அது இது ஏதாவது ஒன்று கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடன் அமைப்பை கொடுத்துருக்கும் இந்த kethu பகவான். அந்த கடன் அப்படிங்கிறது இப்போ தீரும். அதுக்கு உண்டான ஒரு பொருளாதார வரவு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது ஒரு வகையில் ஒரு வருமானம் வரும். இந்த வருமானத்தை வச்சு நம்ம கடனை கொடுத்துடலாம், இல்லை கொடுத்த பணம் வரும், இதை வச்சு இந்த கடனை அடைச்சிடலாம், இப்போ வந்து ஃப்ரீயாகிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவான எண்ணங்கள் இந்த kethu திசையில் கொடுக்கும். இது வந்து எந்த வயதில் இருந்தாலும் சரி, ஒரு 46 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய kethu தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு வரும். கடன் அமைப்பு குறையிறது, நோய் நொடி பிரச்சனைகள், வீட்டில் நிறைய நோய் கொடுத்துருக்கும், நிறைய ஒரு சில பேருக்கு வந்து வழக்கு கொடுத்துருக்கும். இது எல்லாமே கிளியர் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும் இந்த வருடத்தில். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு 30 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, 46 வயசு வரைக்கும் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள். ஏன்னா kethu தசை அப்படிங்கிறது சும்மா சொல்லக்கூடாது. kethu திருமணத்தையும் பண்ணி வைக்கும், திருமணத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். அதுவும் இல்லாத உங்கள் லக்னத்துக்கு ஆகாத தசை அப்படின்னா சனியோடைய வீடு. இந்த சனியோட வீட்டில் இருந்தால் திருமணம் பண்ணி பிரித்து விட்ருக்கோம், இல்லை திருமணமே நடக்காமல் இருந்திருக்கும், முதல் தர திருமணமே நடக்காமல் இருந்திருக்கும், அப்படி கொடுத்துருக்கோம். சரி, திருமணமும் ஆகிப்போச்சு, குழந்தை பாக்கியத்தை கொடுத்துச்சு. அதாவது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் சுய ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், செவ்வாய் இந்த 3 கிரகங்கள் கோச்சார ரீதியாக லக்னத்துக்கும் ராசிக்கும் மறையாமல் இருந்தால் சிறப்பு. அருமையாக திருமணம்லாம் நடந்துடும். kethu தசை எப்படி வேணா இருக்கட்டும், அவயோக தசை கூட நடக்கட்டும், ஆனால் திருமணம் நடந்துடும், திருமணத்தில் பிரச்சனை வைக்காது. ஆனால் தொழில் சாணாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால், சுகசானாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால் வேலை வாய்ப்பில் பிரச்சனை, கடன் பிரச்சனை இப்படி கொடுத்துருக்கும் இந்த அஷ்டம சனிங்கிறது. எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு கிரக அமைப்புகளை ஒரு வீக் இருக்கும், ஏதாவது ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த கிரகத்தோட காரகத்துவங்களை வாங்கி அந்த கிரகத்தோட பலன்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். அதாவது அஷ்டம சனியில். இப்போ அஷ்டம சனி முடிஞ்சு 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி. இந்த சனி பகவான் பயிற்சி அப்படிங்கிறது இதன் பிறகு சனி பகவான் கொடுப்பாரு அப்படின்றதெல்லாம் கிடையாது. அஷ்டம சனியாக வரும்போது உங்களுடைய கர்ம அடிப்படையில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கணுமோ அதை கொடுத்தாரு. இப்போ அவர் கிளம்பிட்டார், இதுக்கப்புறம் அவருக்கு வேலை கிடையாது. இதுக்கப்புறம் kethu தசை தான் பண்ணணும். உங்கள் சுய ஜாதகத்தில் kethu பகவான் எப்படி இருக்கோ அது சார்ந்து பலன்களை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் சரி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் நல்ல பலன்கள், இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, நோய் நொடிகள் எது இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்களா, அந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்களா, வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறீங்களா, அதில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த டைமில் வந்து வெளிநாடு போகிறதோ, இல்லை வேலை வாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறதோ, இல்லை புதுசாக ஒரு தொழில் பண்ணுறதோ, இது எல்லாமே நடக்கும். விவசாயத்தில் இருந்தால் கூட அந்த விவசாயம் ஓரளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். இது வரைக்கும் தடைப்பட்ட பணம், பொருளாதாரத்தில் வந்து நிறைய தடையை கொடுத்துருக்கும். பண வரவுகளை நிறைய தடையை கொடுத்துருக்கும். அந்த பணம் வரும், கொடுத்த பணம் வரும். வாங்கின பணத்தை வட்டி முதலமாக கொடுப்பீங்க. இது மாதிரியான அமைப்புகளை இந்த kethu பகவான் தசை அப்படிங்கிறது கொடுக்கும். கேதுவை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகத்தோடு அந்த kethu பகவான் சேருதோ அந்த கிரகத்தோடைய தசையிலையும் அனுபவத்தை கொடுக்கும். அதாவது ராகு வந்து அதனுடைய சேர்ந்த கிரகங்கள் அதை வாங்கி தன்னுடைய தசையில கொடுக்கும். தன்னுடன் சேரக்கூடிய கிரகத்துடைய பலன்களையும் கொடுக்கும். அந்த தசையில தன்னுடைய பலன்களை கொடுக்கும். kethu பகவான் அறிவை கொடுக்கக்கூடியவர், அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர், அதிகப்படியான பார்த்தீங்கன்னாக்கா துறவரத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க, உலக ஞானம். அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுபவத்தை கொடுத்து இந்த உலகமே வேண்டாம், எனக்கு கடவுள் மட்டுமே போதும் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், அந்த போதனைகளை கொடுக்கக்கூடியவர் kethu பகவான். அவர் தான் ஞானகாரகன் சொல்லக்கூடியவர் இந்த kethu பகவான். ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அப்படியே பூஸ்ட் பண்ணி விட்டுரும், ஃபுல்லாக அப்படியே பெருசு பண்ணி விட்டுரும். நல்லதோ கெட்டதோ எது இருக்குதோ அதை பூஸ்ட் பண்ணி விட்டுரும். ஆனால் kethu பகவான் அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பார். நிறைய அனுபவங்களை கொடுத்து பின்னாடி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் வர வைக்கிற அளவுக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பார். ஆனால் ராகு அப்படி கிடையாது, கொடுத்தாப்புல கொடுத்து பிடிங்கும், மொத்தமாக பிடிங்கி விட்டுரும். அது மாதிரி. ஏன்னா அது வந்து என்னென்னா குருட்டாந்தாசன் சொல்லுவாங்க. எந்த அனுபவமும் இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து பணம் எல்லாமே பேரு புகழ் எல்லாமே கிடைக்குதுன்னு வச்சிங்களேன், அதுக்கு வந்து அவங்க சம்மந்தமே கிடையாது. அந்த அளவுக்கு அதுக்கு உண்டான தகுதியானவர்களாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு உச்சத்தை கொடுத்து உக்கார வச்சுட்டு சுத்தமாக பீஸை பிடிங்கி விட்டுரும். அது மாதிரி பண்ணும் இந்த ராகு பகவான். ஆனால் kethu அப்படி கிடையாது. நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு நிலமையில உட்கார வச்சா பின்னாடி எந்த வித பாதிப்பும் வராமல் கடைசி வரைக்கும் பேரு புகழோடு கொடுக்கக்கூடியவர் அந்த kethu பகவான். அது மாதிரியான ஒரு kethu தசை அது. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, கோச்சார ரீதியாக ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய kethu பகவான் பொருளாதாரத்திலையும் குடும்ப வளர்ச்சியிலும் கொடுப்பார். பொருளாதாரத்தையும் குடும்ப வளர்ச்சியும் நல்ல ஒரு மேன்மைகளை கொடுப்பார். என்னன்னா அந்த kethu பகவான் வந்து எங்கே இருக்கோ உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாயோட வீட்டில் இருந்தால் செவ்வாய் கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுப்பார். குருவுடைய வீட்டில் இருந்தால் குருவுடைய பலன்களை கொடுப்பார். சனியுடைய வீட்டில் இருந்தால் சனியுடைய பலன்களை கொடுப்பார். இது மாதிரி எந்த கிரகத்தோட வீட்டில் இருக்கோ அந்த கிரகம் இந்த kethu பகவானுக்கு மறையாமல் இருந்தால் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். வரக்கூடிய இந்த காலகட்டங்கள் சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த kethu தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, மனசளவில் பாதிக்கப்பட்ட நபர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.